தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் மீண்டும் இணைகின்றனர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை 2009ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த சூழ்நிலையில் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இருந்த பழைய தலைவர்கள் பலர் தற்பொழுது கட்சியில் இல்லை. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்த பலர் கட்சியை விட்டு விலகிச் சென்று விட்டனர். விலகிச் சென்றவர்கள் தனியாக குட்டி அமைப்புகள் உருவாக்கி செயல்பட்டனர், குட்டி கட்சிகளை உருவாக்கி செயல்பட்டனர். ஒரு சிலர் திராவிட கட்சிகளில் ஐக்கியமாயினர், ஒரு சிலர் பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகினர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிவிட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் 15% வாக்குகளை பெற்றது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 30% வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்து வருகிறது. தமிழ் மக்கள் மத்தியில் சீமான் அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய 5 முக்கிய தலைவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த 5 முக்கிய தலைவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணையப்போவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக புதுக்கோட்டையை சார்ந்த ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரும் மதுரையை சார்ந்த ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளரும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. மொத்தம் 5 மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கட்சியிலிருந்து ஏற்கனவே விலகியுள்ளனர். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளார்.